ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பார்ந்த ராஜ் யூடியூப் ஆன்மீக சேனலில் நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் நவக்கிரகங்களை பற்றி அறிவோம். அடுத்தபடியாக புதன் பகவான் என்று சொல்வார்கள். அந்த புத பகவானுக்கு அம்மான் காரகன் என்றும் பெயர் உண்டு. தாய் மாமானுக்கு உரியவன் புத பகவான். அதே போல நமக்கு கல்வி செல்வத்தை தரக்கூடியது புத பகவான் தான். ஒருத்தர் வந்து புதன் திசையில பிறக்கிறார்கள் அப்படின்னாக்க அந்த கல்வி செல்வம் நன்றாக இருக்கும். அதாவது ஒரு எம்ஏ படிக்கலை அப்படின்னாலும் அந்த எம்ஏ படித்ததுக்கு உரிய மூளை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும் அந்த புக புதன் பகவான் திசையில பிறக்கக்கூடிய குழந்தைக்கு. அந்த புத பகவானாக நான்காவதாக இருக்கக்கூடியது அந்த புத பகவான். அந்த புதனுக்குரிய கோவில் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க திருவெண்காடு அப்படிங்கிற க்ஷேத்திரம். அந்த திருவெண்காட்டில் தான் புதனுக்குரிய க்ஷேத்திரமானது இருக்கின்றது. அதாவது சென்னையிலே வந்து கோவூர் அப்படிங்கிற இடத்துல அந்த புதனுக்குரிய க்ஷேத்திரம் கோவூர் அப்படின்னு சென்னைக்கு குன்றத்தூர் அருகிலே இருக்கின்றது. அந்த கோவூரிலே நமது புத பகவான் இருக்கின்றார். இங்கேயும் வழிபடலாம் புத பகவானை. இந்த புத பகவானுக்கு உரியது பச்சை கலர் வஸ்திரம், பச்சை பயிர் தானியம், தானியம் வந்து பச்சை பயிர், வஸ்திரம் வந்து பச்சை கலர் வஸ்திரம். இந்த வஸ்திரத்தை வைத்து புதன்கிழமையிலே புத பகவானை வணங்குவது நமக்கு நல்லபடியாக ஒரு வேலை வாய்ப்பு, நல்ல ஒரு கல்வி செல்வம் இதெல்லாம் தரக்கூடியவர் புத பகவான். இந்த புத பகவானை வணங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக குரு பகவான். நம்ம ஜாதகத்துல வந்து குரு பார்த்தால் கோடி புண்ணியம். எப்பேற்பட்ட ஒரு தோஷங்கள் இருந்தாலும் கால சர்ப்ப தோஷம்னு சொல்லுவாங்க, அது மாதிரி வந்து நாக தோஷம்னு சொல்லுவாங்க, நிறைய தோஷங்கள்லாம் இருக்கு. மா பித்து தோஷம், அந்த தோஷங்கள்லாம் நமக்கு போகணும் அப்படின்னா அந்த குருவோட பார்வை இருந்தால் அந்த தோஷங்கள் எல்லாமே போயிடும் அப்படிம்பாங்க. அந்த குரு பார்த்தால் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குருவோட பெண்ணுக்கே ஒரு தோஷம் இருந்தது. என்ன அப்படின்னா கால சர்ப்ப தோஷம் அப்படிங்கிறது இருந்தது. அப்போ அந்த தோஷம் இருக்கும்போது அந்த குருவோட பெண்ணுக்கு கல்யாணமே பண்ணாமல் வச்சுருந்தான். அப்போ கல்யாணம் பண்ணாமல் வச்சுருந்த போது ஒரு காலகட்டங்கள் வந்தோடனே ஒரு பெண் ஆண் யாராக இருந்தாலும் அந்த ஆசை பாசங்கள் இருக்கும். கல்யாணம் அப்படிங்கிறது பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்துடும். அதே மாதிரி அந்த குருவோட பெண்ணும் ஒரு மணவாளனை பார்த்து காதலிச்சு திருமணம் பண்ணிட்டு வந்துட்டா. வந்துட்டா அப்படின்னாக்க குருவுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறதா பண்ணாமல் இருக்கிறதா ஒன்றும் புரியல. அன்று இரவே அவளோட கணவன் பாம்பு சீண்டி இறந்துடுவான் அப்படிங்கிறது அவள் ஜாதகத்தில் இருக்குது. அதனால கல்யாணமே பண்ணாமல் வச்சுருந்தார். கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாலே அப்படின்னு சரி நன்னாருமா அப்படிங்கிறார். அதே மாதிரி முதலிரவுக்கு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே ஒரு ஜன்னல் வழியாக பார்த்துட்டே இருக்கார். அதே மாதிரி ஒரு பாம்பும் வருது. இந்த பாம்பால் சீண்ட முடியல. குரு பார்த்துட்டு இருக்காருன்னு குருவை பார்க்கறது, திரும்பி பார்க்கறது, குருவை பார்க்குறது, திரும்பி பார்க்குறது. எந்த ஒரு தோஷங்கள் இருந்தாலும் ஒரு இரவு தான். இன்னைக்கு சாயங்காலம் சூரியன் அஸ்தமிச்சதுலேருந்து மறுநாள் காலம்புற சூரியன் உதி உதிக்கிற வரைக்கும் தான் அந்த தோஷம். அதை தாண்டிட்டோம் அப்படின்னாக்க நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு ஆயில் நல்லா இருக்கும், அது தீர்க்க ஆயுஷாக இருப்போம், உடம்புல எந்த வியாதியும் வராது, அந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால தான் சில ஜோசியக்காரங்களாம் சொல்லுவாங்க, நமக்கு ஏதாவது தோஷம் இருக்குது அப்படிங்கிற போது நீ போயிட்டு கொஞ்சம் உங்கள் குலதெய்வம் கோயிலில் தங்கிட்டு வந்துருப்பா, இல்லை ஏதாவது ஒரு கோயிலில் நைட்டு தங்கிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கோயிலில் போய் தங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த தோஷம் நம்மள்ட்ட வராது. அந்த மாதிரி வந்து அந்த குருவோட பார்வை பட்டுண்டே இருந்ததுனால அந்த பாம்பால் சீண்ட முடியல. மறுநாள் காலம்புற சூரியன் உதிச்ச உடனே சூரியன் அந்த பாம்பு தாண்டி போயிடுது. இவருக்கே இவரோட ஜாதகத்தில் சந்தேகம் வந்துடுது, என்னடா அது நம்ம பார்த்த ஜாதகம் வந்து பொய்யா அப்படின்னு சொல்லி நேராக சிவபெருமான்கிட்ட போய் கேட்குறாரு குரு பகவான். இந்த மாதிரி வந்து நான் என் ஜாதகத்தில் என் பொண்ணுக்கு இந்த மாதிரி பார்த்துருந்தேன், கால சர்ப்ப தோஷம் இருந்தது, ஆனால் பாம்பும் வந்தது, சீண்டவே இல்லை, காலம்புற ஆறு மணி வரைக்கும் இருந்துட்டு போயிடுதே அப்படின்னு சொல்லி கேட்குறார். அப்போ தான் சிவபெருமான் சொல்கிறார், உன்னோட பார்வைக்கு உள்ள மகிமைப்பா, நீ பார்த்தா கோடி புண்ணியம்னு சொல்லியிருக்கு, நீ பார்த்ததுனால உன் பொண்ணுக்கு இருந்த கால சர்ப்ப தோஷம் நிவர்த்தி ஆயிடுத்து அப்படிங்கிறார். அந்த மாதிரி வந்து நம்ம ஜாதகத்தில் வந்து குரு பார்த்தால் கோடி புண்ணியம். ஒரு குழந்தை பாக்கியம் இல்லையா அப்படின்னா குரு பார்வை இருக்கான்னு பார்ப்பாங்க, அது பார்த்தாதான் நல்லபடியாக பிறக்கும் அப்படின்னு. அதே மாதிரி கல்யாணம் ஆகலையா அப்படின்னா குரு பார்வை இருக்கான்னு பார்ப்பாங்க. அந்த குரு பார்த்தால் கோடி புண்ணியம். இந்த குருவுக்கு வந்து ரெண்டு குருவுக்கு வித்தியாசம் இருக்குது. எல்லாருமே என்ன நினைப்பாங்க அப்படின்னா, குரு பகவான் அப்படின்னாக்க தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறவர் தான் எல்லாருமே போய் வழிபடுறாங்க. ஆனால் வந்து தட்சிணாமூர்த்திங்கிறவர் வந்து அவர் கல்விக்கு உரிய குரு. அவர் வந்து தென் திசையை நோக்கி இருப்பார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அதாவது அவர் தென் திசையை நோக்கி இருப்பார் தட்சிணாமூர்த்தி என்பவர். இந்த இவர் வந்து தேவகுரு அப்படிங்கிறவர் வந்து வட திசையை நோக்கி இருப்பார். இந்த குரு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு வந்து வடக்க பார்க்க இருப்பார். அவருக்கு உரிய ஆயுதங்கள் எல்லாமே தனி அபய அபயமாக இருக்கும். ஒரு கை இடுப்பில் வச்சுட்டு இருப்பார், ஒரு கையில் மான் மெழுகு இருக்கும், ஒரு கையில் கோடாலி இருக்கும், இந்த மாதிரி இருப்போம் அந்த இந்த குரு பகவான். அந்த தட்சிணாமூர்த்தி குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கையில் அக்னி வச்சிருப்பார், ஒரு கையில் புஸ்தகம் வச்சிருப்பார், சின்முத்திரை அப்படிங்கிற முத்திரையை காமிப்பார். இந்த தட்சிணாமூர்த்தியோட பலனையும் அந்த தட்சிணாமூர்த்திக்கு உரிய விஷயங்கள்லாம் என்னங்கிறத பற்றி உங்களுக்கு ஒரு பதிவில் நான் அதை பற்றி நான் சொல்கிறேன். ஆனால் வந்து இந்த குருவும் அந்த குருவும் வேற வேற, இதையும் அதையும் போட்டு எல்லா மக்களும் குழப்பிக்க கூடாது. நம்ம ஜாதக குரு அப்படின்னாக்கா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு தான். நம்ம வியாழக்கிழமையில போய் அர்ச்சனை பண்ணோம் அப்படின்னா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவுக்கு தான் போய் அர்ச்சனை பண்ணணும். இவருக்கும் மஞ்ச வஸ்திரம் தான், அவருக்கும் மஞ்ச வஸ்திரம் தான் சாத்துவோம். ஆனால் தட்சிணாமூர்த்திக்கு வெள்ளை வஸ்திரமும் சாத்தலாம், வேற கலர் வஸ்திரங்கள் காவி வஸ்திரம் சாத்தலாம், எல்லாமே சாத்தலாம். ஆனால் வந்து இது ரெண்டுமே போட்டு எல்லா மக்களும் நிறைய பேர் குழப்பிக்கிறாங்க. இந்த குரு வேற அந்த குரு வேற, அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோ. இது நவகிரகத்தில் இருக்கிற குருவை பற்றி தான் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இந்த நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு வட திசையை நோக்கி இருக்கக்கூடியவர். இந்த வட திசையை நோக்கி இருக்கக்கூடியவர் அந்த குரு பகவானுக்குரியது கொண்டக்கடலை. எல்லாரும் அந்த கொண்டக்கடலை தானியத்தை வந்து எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா ஊற வச்சு அதை வந்து ஊசியில் கோத்து கொண்டு வந்து கழுத்தில் போடுறாங்க சுவாமிக்கு. அந்த மாதிரி போடக்கூடாது. நம்ம வந்து தானியமாக தான் வாங்கின்னு வந்து வைக்கணும். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்க தானியமாக இப்போ இந்த இந்த கிரகங்களுக்கெல்லாம் எப்படி நம்ம தானியம் நான் வாங்கிட்டு வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்கிறோனோ அதே போல் அந்த குரு பகவானுக்கு மஞ்சள் கலர் வஸ்திரம், மஞ்சள் அப்படின்னாலே மங்களகரம், நல்ல மஞ்சள் கலர் வஸ்திரம். அதே மாதிரி கொண்டக்கடலை தானியம். அந்த கொண்டக்கடலை வந்து வெள்ளை கொண்டலை கடலையாக இருக்கக்கூடாது, கருப்பு கொண்டக்கடலையாக இருக்கணும். அந்த பொடி கலரில் இருக்கும். அந்த கொண்டக்கடலையும் மஞ்சள் கலர் வஸ்திரத்தையும் வியாழக்கிழமையில வந்து அந்த குரு பகவானத்தில் வைத்து அந்த குரு பகவானை வணங்கினால் நமக்கு குரு பகவானோட தோஷம் நீங்கி குரு பார்வை நம்ம மேலே பட்டு அனைவரும் கோடி கோடியாக வரக்கூடிய நம்மளோட செல்வங்களும் சரி, நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். குரு பார்த்தால் கோடி புண்ணியம், நமக்கு எல்லா புண்ணியங்களையும் தரக்கூடியவர் அந்த குரு பகவானை வியாழக்கிழமை நன்னாளில், அதாவது இந்த குரு பகவானுக்குரிய ஊர் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க அதே மாதிரி கும்பகோணத்து பக்கத்தில் ஆலங்குடி அப்படிங்கிற இடத்துல தான் குரு பகவான் இருக்கின்றார். அதே மாதிரி நம்ம சென்னையில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த குரு பகவான் கோயில் வந்து போரூர், இந்த போரூரில் தான் குரு பகவான் கோயில் இருக்கின்றது. அந்த குரு பகவானை வணங்கி அனைவரும் குருவோட பார்வை பற்று கோடி கோடியாக நமது தோஷங்கள்லாம் நீக்கி வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோம். அடுத்தபடியாக சுக்கிர பகவான் என்று சொல்வார்கள். இப்போ நான் சொன்ன பலன், அதாவது வந்து முதல்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா சூரியன் அப்பா, ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா சந்திரன் நமக்கு வந்து அம்மா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா வியாழக்கிழமை, அதாவது வந்து செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க செவ்வாய் கிரகம் அங்காரகன் சொல்லக்கூடியது, ஒரு சொந்த வீடு அதை தரக்கூடியது. அடுத்தது நம்ம பார்த்தோம்னா புதன், நமக்கு வந்து படிப்பறிவு நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக புதனை வணங்குறோம். தாய் மாமன் அம்மானுக்குரியவன். அதுக்கு அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னா குரு பகவான். இந்த குரு பகவானில் பார்த்தோம் அப்படின்னாக்க நமக்கு கல்யாணம், அதே மாதிரி குழந்தை பாக்கியம், இது எல்லாத்தையும் தரக்கூடியவர் குரு பகவான். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆறாவதாக இருக்கக்கூடிய கிரகம். இந்த சுக்கிர தசை அடிச்சுது அப்படிம்பாங்க. இந்த ஒரு ஒரு தசையில வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த சுக்கிர தசை மட்டும் பார்த்தீங்கன்னா இருபது வருஷம் இருக்கும். மற்ற தசைகள் எல்லாமே கம்மி தான். சூரியன்னா ஆறு தான், அது மாதிரி எல்லாமே கம்மி தான். இதில் இந்த சுக்கிர தசை மட்டும் பார்த்தோம் அப்படின்னாக்கா இருபது வருஷம் இருக்கக்கூடியது. இந்த சுக்கிர தசை அடிச்சதும்பாங்க. ஒரு நம்ம ஒரு கார் வாங்கிட்டோம், ஒரு வீடு கட்டிட்டோம் அப்படின்னா அப்பா அவனுக்கு சுக்கிர தசை அடிச்சதுப்பா, நல்லா யோகம்ப்பா அப்படிம்பாங்க. இந்த சுக்கிரன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து வசதி வாய்ப்பு எல்லாத்தையும் தல தரக்கூடியவர், கலத்திரகாரகன் அப்படின்னு பேர். நம்ம ஜாதகத்தில் கலத்திர தோஷங்கள் இதெல்லாம் இருந்தது அப்படின்னாக்க நமக்கு அதை நீங்கணும் அப்படின்னா சுக்கிர பகவானை நம்ம வணங்க வேண்டும். இந்த சுக்கிர பகவானை வணங்கினால் நமக்கு வந்து அனைத்து விதமான செல்வங்களையும் தரக்கூடியவர் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவானுக்குரிய ஊர் பார்த்தோம் அப்படின்னா கஞ்சனூர் அப்படிங்கிற ஊர், கும்பகோணத்து பக்கத்துல கஞ்சனூர் அப்படிங்கிற ஊர். இங்கே வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா சென்னையில வந்து மாங்காடு, மாங்காட்டில் காமாட்சி அம்மன் ஆலயத்திற்கும் பின்னாடி கொஞ்சம் தள்ளி போனோம் அப்படின்னாக்க ஒரு சிவன் ஆலயம் இருக்கின்றது. அங்குதான் வந்து சுக்கிர பகவானுக்குரிய ஆலயம். இந்த சுக்கிர பகவானை வணங்கினால் நமக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை, வசதி வாய்ப்புகள், வீடு, போக்குவரத்து, வாகனங்கள் இது எல்லாத்தையும் தரக்கூடிய ஒரு சுக்கிர பகவான். அவருக்கு உரிய வஸ்திரம் வெள்ளை நிற வஸ்திரம், அவர் கூறிய தானியம் மொச்சை தானியம் மொச்சை தானியம் இது இரண்டையும் வைத்து வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிர பகவானை வழிபட்டால் நமக்கு சுக்கிர யோகங்கள் கிடைத்து ஜாதகத்திலே சுக்கிர தோஷங்கள் இருந்தால் அது நீங்கி வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோம்.